ஆயிரமாய் பெருக பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளை தொடங்க ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் நூற்றி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் ஒரு காரியத்தை செய்யும் போது அதை பெருக்க பண்ணுகிற தேவன், ஆயிரமாய் பெருக்க பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது தேவனுடைய மகிமை வெளிப்படுவதற்கு முன்பாக இருள் பூமியை மூடும். இருள் என்பது பாவமாக அசுத்தமாக எல்லாம் இருள் சூழ்ந்திருக்கும். சபைகள் சந்தோஷத்தையும் மகிமையும் கர்த்தர் தீர்க்க தரிசனத்தினால் வெளிப்படுத்துகிறார். புதிய ஏற்பாட்டு சபையின் மகிமையை விவரிப்பதற்கு பாபிலோன் தேசத்து சிறையிருப்பிலிருந்து தங்கள் தேசத்துக்கு திரும்பி வந்த யூதர்கள் அடையாளமாய் இருப்பார்கள். அவர்கள் இவர்களெல்லாம் கர்த்தருடைய அந்த தேசத்துல இருக்கும்போது சிறையிருப்பிலிருந்து வேதனைகளையும் துன்பங்களையும் பாடுகளையும் அனுபவித்தவர்கள் இப்பொழுது சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்து தங்கள் சொந்த தேசத்தில சந்தோஷமாய் அமைதியாயும் ஆறுதலாயும் ஜீவிக்கிறார். ஆரம்பத்தில் இயேசு கிறிஸ்துவின் சபையை நூத்தி இருபது பேர் தொடங்கின அந்த ஆரம்பமானது இது சிறிய ஆரம்பம். இப்பொழுது அது எல்லா உலகத்திலையும் பெருகிக் கொண்டிருக்கிறது. மேல் வீட்டு அறையிலே தொடங்கினது இன்றைக்கு பெருக்க ஆயிரம் ஆயிரமாய் பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். நானும் நீங்களும் அதில் ஒருவராயிருப்போம். ஆமென்.